மகர ராசி அன்பர்கள், மகரத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா கால சக்கரத்துக்கு 10வது ராசி, தொழில் ஸ்தானம், உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் நிறைய ப்ளூ காலர் ஜாப்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா மகரமா தான் இருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, நிறைய பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ், ஃபேக்டரிஸ் எல்லாம் வச்சிருக்கவங்க பெரும்பாலும் நிறைய பேர் மகரமா இருப்பாங்க. மகரத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னாங்க, ஒத்த வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா காசு, பணம், அந்தஸ்து, மரியாதை, வசதி, வாய்ப்பு இதெல்லாம் பார்த்து பழகக்கூடிய பர்சனாலிட்டிஸ் கிடையாது மகர ராசி அன்பர்கள் அப்படின்னா. யாரையாவது இப்போ ஒரு உதாரணத்தை சொல்லணும்னு வச்சுக்கோங்க, ஒரு பெரிய கோட்டீஸ்வர வீட்டு பொண்ணா இருக்கும். அந்த பொண்ணுக்கு ஃப்ரெண்டு வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் படிக்கும் போதே பெரிய கோட்டீஸ்வர வீட்டு பொண்ணு. அந்த பொண்ணுக்கு வீட்டுல வந்து 100 ஆளு வேலை செய்யறதுக்கு ஆளுங்க இருக்காங்க, அவங்க அப்பா கிட்ட 1000 பேர் வேலை செய்யறாங்க அப்படின்னாலும் அந்த பொண்ணு, அந்த பையன், ஒரு பையன் பெரிய கோட்டீஸ்வர வீட்டு பையன், அந்த பையன் வந்து பாத்தீங்கன்னா அந்த பையனோட ஃப்ரெண்டு ஒரு குடிசையில ஒரு வேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுற பையனா இருப்பான். அதான் என்ன சொல்றது அப்படின்னா, அந்தஸ்து பார்த்து ஃப்ரெண்ட்ஷிப் வைக்கிறது கிடையாது. எனக்கு அவனை பிடிக்கும், அவன் வந்து என் மேல ரொம்ப பாசமா இருக்கான், அதனால என்ன அவனுக்கு பிடிக்குது, அதனால அவன் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான் இந்த மகர ராசி ஜென்ஸ் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப இவங்க சின்ன வயசுல இருந்து ஸ்கூல் படிக்கும் போதுதான் இப்படி வந்து வசதி வாய்ப்பு எல்லாம் பார்க்காம பழகுவாங்களா, இல்ல வாழ்க்கை ஃபுல்லும் அப்படிதான் இருப்பாங்களான்னா, வாழ்க்கை ஃபுல்லுமே மகரம் எதையும் பார்த்து பழகிறது கிடையாது, எதையும் எதிர்பார்த்து பழகிறது கிடையாது. எல்லாரும் மனுஷங்க தான், எல்லாரும் சமம்தான், யாரும் உயர்ந்தவங்களோ தாழ்ந்தவங்களோ கிடையாது. அதுக்கும் மேல அவங்க வசதியும் அந்தஸ்தையும் தொழிலையும் வச்சு ஒருத்தவங்கள உயர்ந்தவங்களாவும் தாழ்ந்தவங்களாவும் நம்ம பார்க்க கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு பெருந்தன்மையான குணம் யாருக்கு இருக்கு அப்படின்னா மகரத்துக்கு உண்டு. காரணம் என்ன அப்படின்னா சனியினோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ்ங்க. சனி, நம்ம எல்லாம் கோவம் வந்தா சனியனே அப்படின்னு திட்டுறோம். அப்படி திட்டுறதுக்கு ஒரு லாய்க்கே கிடையாது சனி பகவான். எதுக்கு அந்த வார்த்தை வருது அப்படின்னா, அவர் இந்த அஷ்டமத்து சனியெல்லாம் புடிச்சிட்டாரு அப்படின்னா நிறைய கஷ்டப்படுத்துறாரு பாத்தீங்களா. ஆனா அந்த கஷ்டத்துலயும் பெரிய நல்லது இருக்கு அப்படின்றது தெரியாம நம்ம சனியனேன்னு திட்டுறோம். அப்படிலாம் நம்ம திட்டவே கூடாது. அவரை மாதிரி 9 கிரகங்கள்லயும் நல்லவர், நீதிமான் யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். சரி, அந்த சனி வந்து டாமினேட்டா இருக்கிறதுனால இவங்களுக்கு நிறைய நல்ல குணங்கள் இருக்குங்க, அபரிவிதமான நல்ல குணங்கள் இருக்கதான் செய்யும். சுய ஜாதகத்துல சனி பகவான் ஒருத்தவங்களுக்கு நல்லா இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்திர சொத்துக்கள் அப்படின்றது இருக்கும். அதாவது நம்ம பார்ப்போம், சிலர் பரம்பரை பரம்பரையா அவன் பணக்காரனாவே இருக்கிறானேப்பா, காசு பணம். இப்ப ஒரு சிலர் பாத்தீங்கன்னா பயங்கர ஹைஃபையா ஒரு காலகட்டத்துல ஒரு பெரிய கோபுரத்தினோட உச்சிக்கே போயிடுவாங்க. அவங்க வாழ்க்கை அவங்க காலகட்டத்திலேயே அவங்க விழுந்துருவாங்க, இல்ல உங்க பிள்ளைங்களோட காலகட்டத்துல விழுந்துருவாங்க, இல்ல பேரம்பேத்தினோட காலகட்டத்துல விழுந்துருவாங்க. அவங்களுக்கு பேரே இருக்காது. உங்க தாத்தாலாம் அவ்வளோ பெரிய ஜமீன்தார்ப்பா, இவன் சோத்துக்கே கஷ்டப்படுறான் அப்படின்னு நம்ம பாக்குறோம் இல்லைங்களா. அந்த மாதிரிலாம் இருக்காதுங்க. சனி ஒருத்தவங்க ஜாதகத்துல நல்லா இருக்கு அப்படின்னா கூட அவர் வாங்குற சொத்துக்கள் ஸ்திரமா இருக்கும். அவங்க அடுத்தடுத்து வரக்கூடிய வம்சத்துல பெருசா சூப்பர் டூப்பரா சனி இருக்க வேணாம், உச்சமா இருக்க வேணாம், ஆவரேஜா அவர் இருந்தாருன்னா கூட அந்த சொத்துக்கள் காப்பாற்றப்படும், வம்ச வம்சமா தொடரும் அப்படின்னு அர்த்தம். அதனாலதான் சனியை விதிக்கிரகம் அப்படிங்கிறாங்க. புரியுதுங்களா? சரி, இப்ப சனியை பத்தி நம்ம நிறைய சொல்லிட்டோம். சரி, ஓகே. இப்ப இவங்க வந்து பாருங்க, இப்ப மகர ராசி ஜென்னு ஒரு பொண்ணை பாக்குறாங்க, அந்த பொண்ணை பிடிக்குது அப்படின்னா எப்படி அவங்களுக்கு அந்த பொண்ணு பிடிக்கும்? ஒரு பொண்ணை பார்த்த உடனே அவங்களுக்கு பிடிச்சிடுமா? கிடையாது. அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா நல்லா உழைக்கணும், ரொம்ப சின்சியரா இருக்கணும், ரொம்ப ஹானஸ்டா இருக்கணும், ரொம்ப டெடிகேட்டடா இருக்கணும், 4 பேருக்கு நல்லது செய்யணுங்க. ஈகை அப்படின்றது சனிக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மகரம் சனியினோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ்ன்றதால 4 பேருக்கு நல்லது செய்யறவங்கள பிடிச்சிடும். உதாரணத்துக்கு இப்ப கண்ணு தெரியாதவங்க வராங்கன்னா, இப்ப எல்லாரும் ரோடு, இப்ப நானே வெளில போனா கூட கை பிடிச்சி கிராஸ் பண்ணி கூட்டிட்டு போவேன். இப்ப ஒரு பொண்ணு பாக்குறாங்க, கண்ணு தெரியாதவங்க இருக்காங்க, 4 பேர் வந்து கிராஸ் பண்ணி போறாங்க. ஆனா இந்த பொண்ணு இந்த பொண்ணோட வேலையை விட்டுட்டு, உதாரணத்துக்கு டூ வீலர்ல போகுது, டூ வீலரை ஓரம் நிறுத்திட்டு இறங்கி வந்து அந்த கண்ணு தெரியாதவங்கள கிராஸ் பண்ணி கூட விட்டுட்டு பஸ் ஏறணும்னா நின்னு பஸ் ஏத்தி விட்டுட்டு பார்த்து கூட்டிட்டு போய் விடுங்கன்னு சொல்லுது பாத்தீங்களா? அந்த மாதிரி பொண்ணுங்களே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்? 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணும். எனக்கு ஈகைத்தன்மை, சேரிட்டி அப்படின்றது ரொம்ப பிடிக்குது. இல்ல ஒரு பொண்ணு இருக்கு, போற ஒரு கோயிலுக்கு போகுது, இவங்களும் கோயிலுக்கு போயிருக்காங்க. இப்ப திருவண்ணாமலை கிரிவலம் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அங்க வரிஞ்செல்லாம் நிறைய யாச்சகம் கேட்கறவங்க இருப்பாங்க. எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா 5 ரூபாய் காயின் வச்சு எல்லாருக்கும் 5 ரூபாய் போட்டுட்டே போகுதுன்னா அந்த பொண்ணு பிடிக்கும். சிம்பிள். எனக்கு தெரிஞ்ச உதாரணத்தை நான் சொல்றேன், ஓகேங்களா? சோ இந்த மாதிரி மத்தவங்களுக்கு மத்தவங்க கஷ்டத்தை பார்த்து வருந்துறவங்க, மத்தவங்க கஷ்டத்தை தன் கஷ்டமா பாவிக்கிறவங்க, மத்தவங்க மேல அதீத கருணை. இது மனுஷாளுக்கு மட்டும் இல்லைங்க. இப்ப மிருகம் ஒண்ணு வந்து ரோட்ல வந்து ரொம்ப கால் வந்து வண்டி ஏத்திட்டு போயிட்டா அந்த மிருகம் நாய் வச்சுக்கலாம், அது வந்து ஓய் வாய் ஓய் வாய்ன்னு கத்திக்கினே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ப்ளூ கிராஸ்க்கு ஃபோன் பண்ணி அந்த டாகை கூட்டிட்டு போயிட்டு அந்த ஹாஸ்பிட்டல் வரைக்கும் அந்த கட்டு போடுற வரைக்கும் விட்டு அந்த டாகை வந்து பாக்குற பொண்ணையும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். எந்த உயிர் கஷ்டப்பட்டாலும் தாங்க முடியல அப்படின்னா அந்த பொண்ணு பிடிக்கும். ஃபர்ஸ்ட் விஷயம், சரிங்களா? இப்படி இவங்க வந்து அந்த பொண்ணை அட்ராக்ட் ஆகுறாங்க. அட்ராக்ட் ஆயிட்ட பின்னாடி அந்த பொண்ணு இவங்களை லவ் பண்ணும் இல்லைங்களா? அதுக்கு இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க கிட்ட இருக்க இயற்கையான குணத்தை பார்த்தாலே அந்த பொண்ணு லவ் பண்ணிடும். நான் முதல்ல சொன்னதுதான் வந்து மகரத்தினோட குணம். தகுதி, தராதரம், அந்தஸ்து, வசதி இதெல்லாம் பார்த்து பழகுறதுல அதுக்கும் மேல 4 பேருக்கு நல்லது பண்றதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும், 4 பேருக்கு நான் ஹெல்ப் பண்றேன். அப்ப எந்த பொண்ணுக்கு இது பிடிக்காது? எல்லா பொண்ணுக்கும் பிடிக்கும். ஆட்டோமேட்டிக்கா லவ் பண்ண ஆரம்பிப்பாங்க. லவ் பண்ண பின்னாடி மகரம் 2 விதமா பிரியிறாங்க. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா இந்த லவ் வந்து அப்படியே மெயின்டைன் பண்றாங்க. லவ் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா சிம்மத்தையும் விருச்சிகத்தையும் இவங்க லவ் பண்ணக்கூடாது. லவ் பண்ணும்போது அது பெரும்பாலும் ஃபெயிலியர்ஸ் நோக்கி போயிடுது. இவங்க என்ன அலைகளோ அவங்க என்ன அலைகளும் பெருசா ஒத்து வர்றது இல்லைங்க. சரி, இப்ப 2 விதமா மகரம் கேரக்டர் இருக்கு அப்படின்னு. அந்த 2 விதமான கேரக்டர் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் மகரம் லவ் பண்ணும்போது நான் சொன்ன மாதிரி எதையுமே பார்க்காம நல்ல குணத்தை பத்தி மட்டும் பார்த்து லவ் பண்ணி அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிற ஒரு பகுதி மகரமும் இருக்காங்க. இன்னொரு பகுதி மகரம் எப்படி அப்படின்னா, நம்மளை விட பெட்டரா இருக்கணும் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.
ரெண்டாவது, நம்ம வந்து பாத்தீங்கன்னா இப்படி இருந்துட்டா நம்ம பெருசா வந்து கஷ்டப்பட வேண்டியது இல்லை, அவங்க கஷ்டம் அவங்களோட ஒரு இதுல நம்ம ஈஸியா வாழ்ந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா, நம்மளை விட சூப்பரா இருக்குன்னா நல்லது தானே, நம்மளை விட பெட்டரா இருக்குன்னா நம்ம லைஃப் ரொம்ப நல்லா கம்ஃபர்டா இருந்துருமே அப்படின்ற எண்ணம். நாலாவது வந்து பாத்தீங்கன்னா, இது சரராசி சார்ந்து வாழறது, டிபெண்டிங்கா இருக்கிறது. அதே மாதிரி அஞ்சாவது விஷயம், அம்மா நான் பெருசா யோசிக்கலம்மா, நீ எது வேணா சொல்லு, நீ சொல்றதை நான் செஞ்சுட்டு போயிட்டே இருக்கேன், அதுல நல்லது வந்தாலும் நீயே தான் காரணம், கெட்டது வந்தாலும் நீயே தான் காரணம். இப்படி இந்த 5 பாயிண்ட் யோசிச்சு லவ் பண்ணும் போதே இதை மேனிஃபெஸ்ட் பண்றவங்களும் இருக்காங்க, ஆஃப்டர் மேரேஜ் மேனிஃபெஸ்ட் பண்றவங்களும் இருக்காங்க. இது ஒரு பகுதி மகரம். இன்னொரு பகுதி மகரம், நான் முதல்ல சொன்ன மாதிரி உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஏன்னா நீ ரொம்ப நல்ல பொண்ணு, உனக்கு நிறைய நல்ல குணங்கள் இருக்கு, அதனால உனக்கு கடைசி வரைக்கும் நீ என்னென்னலாம் ஆசைப்படுறியோ அதை செய்யறதுதான் என்னோட வேலை அப்படின்னு ஒய்ஃப்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேலைக்காரனா இருந்து செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா என் ஒய்ஃப் ரொம்ப நல்லவ. அதே மாதிரி மகரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒய்ஃபா எந்த அளவுக்கு பிடிக்குமோ அதே மாதிரி குழந்தைங்களையும் ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்களை யாரையும் குறை சொல்லக்கூடாது. யாராவது குறை சொல்லிட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு ரொம்ப டாலரேட் பண்ணவே முடியாது. இது வந்து மகரம் மட்டும் இல்லைங்க, நம்ம இந்த குடும்பஸ்தானத்துல சனி இருக்கு அப்படின்னாலும் அவங்களுக்கு அந்த மாதிரி விஷயம் வரும். குடும்பஸ்தானத்துல சனி இருந்தா நிறைய பிரச்சனைகளும் வரும், நல்லதும் ஒண்ணு இருக்கு. தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சனி சுயஜாதகத்துல இருந்தாலும் பிள்ளைங்களை யாரும் பெருசா குறை சொன்னா உங்களுக்கு பிடிக்கிறது இல்ல அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தை பத்தி வெளியே யாராவது கேவலமா பேசினாலோ குறை சொன்னாலும் இவங்களுக்குள்ள நிறைய பிரச்சனை இருக்கு அப்படின்னாலும் குடும்பத்தை பத்தி வெளியே யாராவது குறை சொன்னாலும் இவங்களுக்கு பிடிக்காது, பிரச்சனை பண்ணாலும் பிடிக்காது. அதே மாதிரி குழந்தைங்களை வந்து பொதுவாவே மகரத்துக்கு குழந்தைங்களை வந்து யாராவது தப்பா சொன்னாங்க அப்படின்னா பிடிக்காது. இப்போ உறவுக்காரங்க இருக்காங்க, யார் வீட்டுக்கும் உறவுக்கார வீட்டுக்கோ குழந்தை போயிருக்கு, குழந்தை போயிருக்கும் போது ஏதோ ஒண்ணு இதை பண்ணாத அப்படின்ட்டாங்கன்னா அடுத்து அந்த வீட்டுக்கே அனுப்ப மாட்டாங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மகரத்தினோட, அதாவது மகரம் ரெண்டு விதமா பிரிச்சிருக்கோம். ஒண்ணு அப்படிப்பட்ட மகரம், இன்னொன்னு என் ஒய்ஃப் ரொம்ப நல்லவ, என்கிட்ட என் ஒய்ஃப்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், எது வேணாலும் செய்வேன் அப்படின்னு ஒய்ஃப்க்கு ஒரு அடிமையாளா இருந்து கூட வேலை செய்வாங்க. குழந்தைதான் எனக்கு வாழ்க்கை, நான் பிறந்ததே என் குழந்தைய பாத்துக்கிறதுக்கு தான், என் குழந்தைதான் எனக்கு எல்லாமே அப்படின்னு குழந்தைக்காக பார்த்து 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 செய்யக்கூடிய மகரமும் உண்டு. இப்படி ரெண்டு விதமா பிரியிறாங்க மகரம். சரி, இவங்க வந்து லவ் பண்ணும்போது ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டு, அவங்க லவ் பண்ண உடனே சொல்லிடுவாங்களா? இல்ல, ஸ்லோவா டைம் எடுத்து பொண்ணை நல்லா அனலைஸ் பண்ணி அவங்க வந்து அவங்க லவ் எக்ஸ்பிரஸ் பண்றாங்க. ஓகேங்களா? சரி, இதுக்கு அடுத்து லவ் பண்றவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறாங்களா? தாராளமா கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. நடுவுல அந்த சிம்மம் விருச்சிகமா இருந்தா மட்டும் அது பிரேக்கப் நோக்கி போயிடுது அப்படின்னு சொல்லலாம். இப்ப ஆஃப்டர் மேரேஜ் இவங்க வந்து எப்படி இவங்களோட லைஃபை மெயின்டைன் பண்றாங்க அப்படின்னா ஒய்ஃப்காக எல்லாமே செய்வாங்க. நான் முன்ன சொன்ன மாதிரி லவ் பண்ணும்போதும் சரி, லவ் பண்ணும்போதும் லவ்வருக்காக எல்லாமே செய்வாங்க. ஆஃப்டர் மேரேஜும் வந்து பாத்தீங்கன்னா ஒய்ஃப்காக ஒய்ஃப் என்ன சொன்னாலும் சரிம்மா சரிம்மா சரிம்மான்னு கேட்டுக்கிறது பெரும்பாலும் மகரம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு கை பொம்மை மாதிரி இருப்பாங்க பெரும்பாலான மகரம்.
ஒய்ஃப்னோட ஒரு கை, இந்த நூல் பொம்மை இருக்கு பாத்தீங்களா, நான் பொம்மலாட்டத்துல பொம்மை வருது பாத்தீங்களா, நூல் ஒருத்தங்கிட்ட இருக்கும், பொம்மை ஆடின்னு இருக்கும். அந்த மாதிரி பெரும்பாலான மகரம் வந்து பாருங்க அவங்களோட லைஃப் பார்ட்னர்ஸ் கிட்ட ஒரு பொம்மையா தான் இருக்காங்க பெரும்பாலும் நான் பார்த்த வரைக்கும். நீ என்ன சொன்னாலும் சரிம்மா, ஏன்னா எனக்கு என் ஒய்ஃப் ரொம்ப பிடிக்கும், என் ஒய்ஃப் எனக்கு வந்து ரொம்ப முக்கியம், அவ சந்தோஷமா இருக்கணும். என் சந்தோஷம்லாம் ரெண்டாவதுங்க, என் ஒய்ஃப் சந்தோஷமா இருக்கணும், என் குழந்தைங்க சந்தோஷமா இருக்கணும், எங்க அப்பா அம்மா நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான் மகரம் அப்படின்னு சொல்லலாம். இயற்கையாவே நிறைய நல்ல குணம், நிறைய நல்ல குணம். சரி, பார்ட்னர்ஸ் கிட்ட ஒரு கை பொம்மை மாதிரி இருக்காங்க, பார்ட்னர்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படின்னா மிதிக்கிறவங்களும் உண்டு. இப்ப மகர ராசி ஜென்னு ஒய்ஃப் வந்து பாருங்க ரொம்ப டாமினேட்டிங், சுய ஜாதகம் பெருசா சரியில்லை அப்படின்னும் போது என்ன பண்ணுவாங்கன்னா இவங்களை வந்து ஒரு அடிமை மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க. ஒய்ஃப் நல்லதா அமைஞ்சிட்டா மகரம் கூட வாழறது அப்படின்றது சொர்க்கமான வாழ்க்கைங்க. ஏன்னா இந்த காலகட்டத்துல உண்மையா ஒய்ஃப் மேல பாசமா இருக்கவங்க, ஒய்ஃப்னோட குடும்பத்தை, இப்ப ஒய்ஃப்னோட அப்பா அம்மாவை நம்மளோட அப்பா அம்மா மாதிரி தன்னோட அப்பா அம்மா மாதிரியே நினைப்பாங்க, ஒய்ஃப்னோட அக்கா தங்கச்சிய தன்னோட அக்கா தங்கச்சி மாதிரியே நினைப்பாங்க. இவங்களுக்கு வேலை செய்யறது இல்லாம அவங்களுக்கும் அவங்க வீட்டுக்கு போறாங்க ஏதோ ஒரு வேலைன்னா இவங்க முன்ன நின்று எல்லா வேலையும் செய்வாங்க, கௌரவம் எல்லாம் பார்க்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். சோ உண்மையா சொல்லணும் அப்படின்னா நல்ல பார்ட்னர்ஸ் அமைஞ்சிட்டாங்க அப்படின்னா மகரத்தினோட வாழ்க்கை சொர்க்கமா அமைஞ்சிடுதுங்க. தப்பான பார்ட்னர்ஸ் அமைஞ்சிட்டாங்க அப்படின்னா இவங்க பலிக்கடை ஆயிடுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். மகரம் வந்து பாருங்க எல்லா நல்ல குணங்கள், நிறைய நல்ல குணங்கள் இருந்தாலும் நிறைய மகரம் வந்து பாத்தீங்கன்னா கஷ்டப்படுறாங்க. இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா அவங்களோட நல்ல குணம் அப்படின்னு தான் சொல்லலாம். நிறைய பேர் வந்து பாருங்க சொந்த அப்பா அம்மாவாலே ஏமாற்றப்படுறாங்க, கூட பிறந்த அண்ணன் தம்பிகளால ஏமாற்றப்படுறாங்க, சில மகரம் ஒய்ஃப்னால குழந்தைங்களாலேயும் ஏமாற்றப்படுறாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். ஆனா என்ன ஏமாற்றப்பட்டாலும் நான் நல்லவன் தான் அப்படின்னு நிக்கக்கூடியவங்க தான் மகரம். மெழுகுவர்த்திகள் அப்படின்னு சொல்லலாம். தான் உருகி தம் குடும்பத்தையே வாழ வைக்கக்கூடிய ராசி எது அப்படின்னா மகர ராசி அப்படின்னு தான் சொல்லலாம். இப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்கள் சூப்பர் டூப்பரா வாழவே முடியாதாங்க. நீங்க சொன்ன மாதிரி எங்க ஃபேமிலிலயும் அப்படிதான் இருக்கு, வாழ முடியாதா? தாராளமா வாழ முடியாது. பேசும்போதே சொன்னேன், ப்ளூ காலர் ஜாப்ஸும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய மகரம் இருப்பாங்க. அதே மாதிரி பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட், ஃபேக்டரி வச்சு நடத்துறவங்க, பல தொழில் வெளிநாட்டுல எல்லாம் ட்ரேடிங் வச்சு நடத்துறவனும் வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய அவனுக்கு கொலாபரேஷன் இருக்கும், நிறைய மகரம் இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா அவங்களோட ஜாதகத்தை அவங்க நல்ல தெளிவா புரிஞ்சுக்கினாங்க அப்படின்னா மகரத்துக்கு ஒண்ணு உண்டுங்க, இது கிடைக்கும் அப்படின்னா ஓகே, இது கிடைக்காது, இது நீங்க முயற்சி பண்ணாத, உன்னோட லைஃபை இப்படி மாத்தி நீ சக்சஸ் ஆகு அப்படின்னு யாராவது ஒருத்தவங்க உங்களுக்கு தூண்டுகோல் இருக்கணும். தூண்டுகோல் இருந்துட்டே இருந்தாங்கன்னா சுடர் விட்டு எறிவாங்க, புரியுதுங்களா? அந்த மாதிரி அவங்க வாழ்க்கையை அவங்க புரிஞ்சுக்கினாங்க அப்படின்னா மகரம் பீக்ல போவாங்க அப்படின்றதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. மகரத்தை பத்தி ஒத்த வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா மெழுகுவர்த்திகள். இந்த மெழுகுவர்த்திகள் தனக்காகவே வெளிச்சத்தை கொடுத்துப்பாங்களா, இல்ல குடும்பத்துக்கு மட்டுமே வெளிச்சத்தை கொடுத்து மொத்தமா விழுந்துருவாங்களா, அது உங்க சுய ஜாதகம் தான் முடிவு பண்ணும். இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் எங்க ஃபேமிலிலயும் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா உங்களோட சுய ஜாதகம் பாருங்க. உங்களோட ஃபேமிலியை வந்து நல்ல விதமா கொண்டு போக முடியுமா, அப்படிப்பட்ட ஜாதகமா இல்ல சாதிக்க பிறந்த ஜாதகமா? பொதுவா வந்து பாருங்க, ரெண்டு ஜாதகம் உண்டு. ஒண்ணு குடும்பத்துல நிம்மதியே கிடைக்காது, வெளியே பெரிய லெவல்ல சாதிப்பாங்க. இன்னொன்னு குடும்பத்துல ரொம்ப சந்தோஷம் இருக்கும், வெளியே ஆவரேஜா இருப்பாங்க. இப்படிப்பட்ட ஜாதகத்துல உங்க ஜாதகம் எது தெரிஞ்சு நீங்க அனலைஸ் பண்ணி உங்க வாழ்க்கைய வாழ்ந்தீங்க அப்படின்னா மகரம் பீக்ல போகும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. வாழ்த்து.